இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு கிரகம் வந்து நல்லது பண்ணும் அப்படின்னா எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த கிரகம் நல்லது பண்ணும் சார்?
கண்டிப்பாக அப்படி சொல்லவே முடியவே முடியாது.
சொல்ல முடியாது.
எல்லாம் நான் முதலே திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், அத்தனை கிரகங்கள் நல்ல கிரகங்கள். நம்முடைய கர்ம பலனுக்கு தகுந்த மாதிரி அவங்க நல்லது செய்வாங்க, இல்லைன்னா கண்டிப்பாக கெட்டது தான் செய்வாங்க. ஸோ கெட்டது செய்வாங்கன்னு என்ன, நம்ம செஞ்ச பாவத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன அனுபவிக்கணும்னு விதி இருக்கோ, பிராப்தம் இருக்கோ, எதை அனுபவிக்க பிறந்திருக்கோமோ அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். ஸோ அதனால் வந்து இந்த கிரகம் இந்த ராசிக்கு நல்லது செய்யும், இந்த கிரகம் இந்த ராசி கெட்டது செய்யும் அப்படிங்கிறதே கிடையாது. ஒரே கிரகம் நல்லதையும் செய்யும், அதே கிரகம் கெட்டதையும் செய்யும். யாரும் கடவுள் இல்லை, முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ நான் இருக்கேன்னா என் ஜாதகத்தை நான் பார்க்கணும், இல்லைன்னா எனக்கு மேலே யாராவது ஒருத்தங்க இருப்பாங்களோ அவங்கள கேட்கணும். யாரையாவது கேட்டு அப்போ நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது, கெட்டது வரும்போது அதுக்கு என்ன செய்யணும், என்ன கோயிலுக்கு போகணும், என்ன பரிகாரம் பண்ணணும், என்ன ஹோமம் பண்ணணும், என்ன பண்ணணும், எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், எங்கே போகணும் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ நிறைய பேர் இந்த கேள்வி கேட்குறாங்க, அம்பானிக்கு எத்தனை லட்சம் கோடி பணம் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனால் எத்தனை லட்சம் கோடி கடன் இருக்குன்னு தெரியுமா?
தெரியாது.
இதுதான் பார்க்கணும். 10ஆம் இடத்துல, 11ஆம் இடத்துல, 2ஆம் இடத்துல இருந்தாலே அவங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம். ஸோ 11ஆம் இடங்கிறது நம்முடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தி ஆகுது. அதனால தான் அதை சனிக்கு கொடுத்தாங்க. அதனால தான் இப்போ சொன்னேன், சனியினுடைய ஒரு பகவானுடைய அனுகூலம் இல்லாமல் இந்த உலகத்தில் ஒரு சின்ன அணு கூட அசையாது.
வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட ஆசிரியர், ஜோதிட ஆராய்ச்சியாளர் மற்றும் 36 வருடம் அனுபவம் கொண்ட ஒரு சிறந்த ஜோதிடர் தான் இருக்காரு. இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்திய ஜோதிடர் மற்றும் மேற்கத்திய ஜோதிடர், பல எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இவர்கிட்ட இருக்கு. நிறைய விஷயங்கள் அஸ்ட்ராலஜி பற்றி இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல அவரை welcome பண்ணலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு கிரகம் வந்து நல்லது பண்ணும் அப்படின்னா எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த கிரகம் நல்லது பண்ணும் சார்?
கண்டிப்பாக அப்படி சொல்லவே முடியவே முடியாது.
சொல்ல முடியாது.
ஏன்னா அஸ்ட்ராலஜி is பெரிய ஓசன் கடல். ஸோ இதுக்கு நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குது, பெர்முடேஷன் காம்பினேஷன் இருக்குது. அதனால் இந்த கிரகம் இவங்களுக்கு நல்லது செய்யும், இந்த கிரகம் இவங்களுக்கு கெட்டதுன்னு சொல்லவே முடியாது. எல்லாம் நான் முதலே திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், அத்தனை கிரகங்கள் நல்ல கிரகங்கள். நம்முடைய கர்ம பலனுக்கு தகுந்த மாதிரி அவங்க நல்லது செய்வாங்க, இல்லைன்னா கண்டிப்பாக கெட்டது தான் செய்வாங்க. ஸோ கெட்டது செய்வாங்கன்னு என்ன, நம்ம செஞ்ச பாவத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன அனுபவிக்கணும்னு விதி இருக்கோ, பிராப்தம் இருக்கோ, எதை அனுபவிக்க பிறந்திருக்கோமோ அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். ஸோ அதனால் வந்து இந்த கிரகம் இந்த ராசிக்கு நல்லது செய்யும், இந்த கிரகம் இந்த ராசி கெட்டது செய்யும் அப்படிங்கிறதே கிடையாது. ஒரே கிரகம் நல்லதையும் செய்யும், அதே கிரகம் கெட்டதையும் செய்யும்.
ஓகே.
ஸோ அதனால் வந்து இந்த கிரகம் இவங்களுக்கு நல்லது செஞ்சுன்னு நம்ம சொல்லவே முடியாது. இப்போ ஒருத்தருக்கு ஒரு கிரகம் வந்து இருக்குது அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தங்களுக்கு ஏதாவது ஒரு கிரகம் சொல்லுங்களேன், நான் சொல்கிறேன்.
சுக்கிரன்.
சுக்கிரன். இப்போ நீங்கள் சுக்கிரனை சொல்கிறீங்க. சுக்கிரன் ஒருத்தருக்கு 6ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னு சொன்னால் முதல்ல நம்ம எல்லாருக்கும் என்ன தேவை, நம்ம ஒரு ப்ரொஃபஷன், ஒரு ஜாப் வேணும், அதை கொடுப்பார். அப்போ 6ஆம் இடம்னா வேலை ஃபஸ்ட்டு. பட் இந்த 6ஆம் இடத்துக்கு எத்தனையோ விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. கடன் எடுத்துக்கிட்டால் அவர் தான், நோயின்னு எடுத்துக்கிட்டால். அப்போ வேலையை கொடுக்கக்கூடிய அவர் என்ன பண்ணுவார்? நமக்கு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் நல்லா சம்பாத்தியம், சேலரி எல்லாம் கொடுக்குறதாவே வச்சுப்போமே. அதே சுக்கிரன் என்ன பண்ணுவார்? நமக்கு கடனை கொடுப்பார், அல்லது நோயுடைய தன்மையை அதிகப்படுத்துவார். அப்போ வேலையை கொடுக்கக்கூடிய அதே சுக்கிரன் என்ன பண்ணுறாரு? கடனை கொடுக்குறாரு, நோயை கொடுக்குறாரு. சரி, இதே வேலையும் நமக்கு கொடுத்து கடனும் இல்லை நோயும் இல்லைன்னால் கூட 6ஆம் இடம்னா எதிரியில் கொடுப்பார், வழக்கில் கொடுப்பார், அல்லது கணவன் மனைவி பிரிவு, செப்பரேஷன். இப்போ நம்ம நிறைய விஷயங்கள் பேச மாட்டேன், டிவோர்ஸை கொடுப்பார்.
ஆமா,
அப்போ ஒரு கிரகம் நல்லது செய்யுதுன்னா அதே கிரகம் என்ன பண்ணாலும் செய்யுது, கெடுபலங்களையும் செய்யுது.
கெடுதலும் செய்யுது.
அப்படி இருக்கும்போது அவர் யாருக்கு நல்லது செய்வார் கெட்டது செய்வார்னு சொல்கிறோம்? சொல்லவே முடியாது. எல்லா கிரகங்களுடைய கேரக்டரும் அதான். நான் ஆரம்பத்திலிருந்து சொல்கிறதே அதான். எல்லாரும் நல்லவங்க எல்லாரும் கெட்டவங்கிறதே கிடையாது. அந்தந்த கிரகம் அந்தந்த ஜாதகனுக்கு அந்தந்த ஜாதகிக்கு தகுந்த பலன்களை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நல்லதும் சரி கெட்டதும் சரி அவங்க செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க.
இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் சார். இப்போ ஜோதிடராலே எல்லாமே ஜாதகத்தை வச்சு கணிக்க முடியுது. அப்படி இருக்கும்போது அவர் குடும்பத்துல அவங்க குடும்பத்துல இருக்கவங்களோட ஜாதகத்தை வச்சு எல்லாம் கணிக்க முடியும், கெடுதல்களை தடுக்க முடியும்ல. ஆனா ஏன் எல்லாராலையும் அது முடியறது இல்லை?
அதை யாரும் பெருசாக பார்க்கறதில்ல. இப்போ இதே கேள்வியை தான் ஏற்கனவே நான் ஒரு இன்டர்வியூவில் ஒரு லேடி ஆங்கர் கேட்கும்போது கூட சொன்னேன், ஜோதிடர் யாரும் கடவுள் இல்லை, முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ நான் இருக்கேன்னா என் ஜாதகத்தை நான் பார்க்கணும், இல்லைன்னா எனக்கு மேலே யாராவது ஒருத்தங்க இருப்பாங்களோ அவங்கள கேட்கணும். யாரையாவது கேட்டு அப்போ நல்லது இருக்குது கெட்டது இருக்குது, கெட்டது வரும்போது அதுக்கு என்ன செய்யணும், என்ன கோயிலுக்கு போகணும், என்ன பரிகாரம் பண்ணணும், என்ன ஹோமம் பண்ணணும், என்ன பண்ணணும், எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், எங்கே போகணும் அப்படிங்கிறது இருக்குது. அதை நம்ம அறிவு கெட்டின வரைக்கும் நம்ம அதை பயன்படுத்தணும். அதுக்கு பிரகாரம் கிரகம் நமக்கு மட்டும் தனியாக வேலை செய்யல, ஜோசியர் கடவுளை அவருக்கு மட்டும் தனியாக வேலை செய்யுது. ஆனால் பெரும்பாலும் அதை பார்க்கறது இல்லை. அதுதான் அசால்ட்டாக இருக்கிறது காரணம். அது வேலையை அது நான் இப்போ தான் சொன்னேன், கிரகங்கள் வலிமையானது. நம்ம எல்லோரும் சாதாரண மனிதர்கள். அது வேலையை அது யாராக இருந்தாலும் சரி செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதுக்குரிய கிரகத்துக்குள்ள பிரித்தி அதுதான் பரிகாரம். ஸோ அதை நம்ம பண்ணும் பொழுது அந்த இறைவனை, அந்த கிரகத்தை நாம் தொழுகும் பொழுது இறைவன் நமக்குரிய கெடுபலங்களை குறைப்பார். கண்டிப்பாக அந்த கிரகத்தால் நமக்கு வரக்கூடிய தாக்கம் குறையும். அதை நம்ம பெருசாக இவங்க பெரும்பாலான அஸ்ட்ராலஜர்ஸ் எடுத்துக்கிறது இல்லை. ஊருக்கு தான் உபதேசங்கிற மாதிரி இருக்கும்போது சில பிரச்சனைகளை அவங்களும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். மனிதனாக பிறந்தால் எல்லாரும் ஏதோ ஒரு விதத்தில் இறந்தாகணும், எவன் நல்லதோ கெட்டதோ ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதை எப்படி கெட்டதை நம்ம தடுக்கணுங்கிறது நம்ம ஜாதகத்தில் இருக்குது. நிறைய பேர் அதை பார்க்குறது உண்டு, கிட்டத்தட்ட மோஸ்ட்லி பார்க்குறது கிடையாது. அதை தான் அதுக்குரிய ப்ராப்ளத்தை அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டும்.
ஓகே. இப்போ ஒருத்தருடைய வாழ்க்கையில ராஜயோகம் இருக்கு, ஒரு அம்பானி மாதிரி அவர் ஆகலாம், பெரிய பணக்காரர் ஆகலாம் அப்படின்னா அவரோட ஜாதகம் எப்படி இருக்கணும் சார்?
இவ எல்லாருமே ஒரே மாதிரி தான் சொல்லி வச்சு கேட்பீங்களா? அம்பானியவே கேட்குறீங்க. ஏன் ஒரு எலன் மாஸ்க்கை கேளுங்க, யாரை கேட்டாலும் இந்தியாவில் அம்பானியவே கேட்குறீங்க.
எல்லாருக்கும் ஒரு ஆசை தானே.
சரி, இப்போ நம்ம எல்லாருமே அம்பானி ஆக முடியாது. இப்போ நிறைய பேர் இந்த கேள்வி கேட்குறாங்க, அம்பானிக்கு எத்தனை லட்சம் கோடி பணம் இருக்குன்னு நமக்கு தெரியும்.
ஆனால் எத்தனை லட்சம் கோடி கடன் இருக்குன்னு தெரியுமா?
தெரியாது.
இதை தான் பார்க்கணும். இதை பேசிக்கலி நம்ம எல்லாரும் உணரணும். அவருக்கு எத்தனை லட்சம் கோடி பணம் இருக்குன்னு மட்டும்தான் பார்க்குறோம். எத்தனை லட்சம் கோடி கடன் வச்சுருக்கான்னு எங்கேயா பார்க்குறோமா? இதை நீங்கள் பார்க்கணும். ஸோ ஒரு பக்கம் அவருக்கு பணம் வந்து ஒரு 100% இருந்தால் கடன் குறைஞ்சபட்சம் ஒரு 70% இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய பொசிஷன் இருக்குது. அப்போ அவங்களுடைய பர்சன்டேஜ்னு பார்த்தா 30% தான் இருக்கும். சரி, இதுக்கு இந்த மாதிரி எல்லாராலும் அம்பானி ஆக முடியுமானா கண்டிப்பாக முடியாது. அதுக்கு அவங்க ஜாதகத்தில் பூர்வ ஜென்ம கொடுப்பனை இருந்தால் மட்டும்தான் பெரிய லெவலில் அம்பானி ஆக முடியும். இதுக்கு என்ன கிரக சேர்க்கை இப்போ நீங்கள் கேட்குறீங்கல்ல, இப்போ இது மாதிரியான கிரக சேர்க்கை இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஜோதிட ரீதியாக புரியும்னா நான் சொல்கிறேன். அவங்க ஜாதகத்தில் இப்போ சொன்னல 10ஆம் இடம் தொழில், அவங்கெல்லாம் தொழில் பண்ணி தான் பெரிய லெவலில் வந்திருக்காங்க. அடுத்து 11ஆம் இடம், 11ஆம் இடம் தொழில் மூலமாக கிடைச்ச அபரீதமான லாபம், வருமானம், சம்பாத்தியம். அடுத்து இவ்வளவு பணமும் அவங்களுக்கு கையில் இருக்கா, லிக்விட் கேஷாக இருக்கா, அது 2ஆம் இடம். ஸோ அவங்க ஜாதகத்தை இதை எல்லாம் தாண்டி அவங்க ஜாதகத்தில் 8ஆம் இடம் நல்லா இருக்கும். இந்த 8ஆம் இடம் தான் அன்எக்ஸ்பெக்டட் மணி. அவங்க தொட்டதெல்லாம் தொடங்குதுன்னு சொல்கிறாங்கல்ல. ஸோ அவங்க எந்த பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண, இப்போ ஒரு அவங்க பிஸ்னஸ் பண்ணாத தொழிலே கிடையாது. அப்போ ஒரு 25 பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா ஒரு 15 பிஸ்னஸ் லாஸ் ஆனால் கூட 10 பிஸ்னஸ் அவங்களுக்கு பெரிய லெவலில் அவங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதை பேலன்ஸ் பண்ணிடும் அந்த நஷ்டத்தை. ஸோ அப்போ அம்பானி ஏதோ ஒரு ரூபத்தில் அவர் பெரிய லெவலில் லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு அவங்க ஜாதகத்தில் இருக்கும். 8ஆம் இடங்கிறது எதிர்பாராத தனவரவு, பொருள் வரவு. இந்த 8ஆம் அதிபதி அவங்களுடைய ஜாதகத்தில் 10ஆம் இடத்துல, 11ஆம் இடத்துல, 2ஆம் இடத்துல இருந்தாலே அவங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம். ஏன்னா 8ங்கிறது என்னன்னா கடன் வாங்கி கடன் அடைக்கிறது இன்னொன்று. ஸோ அவங்கெல்லாம் கேட்ட இடத்துல பணம் கடன் கொடுக்குறாங்கல்ல. இந்தியாவில் எத்தனை பேங்க் கடன் கொடுக்குது, வெளிநாட்டு பேங்க் எத்தனை பேங்க் அவங்களுக்கு கடன் கொடுக்குது.
ஆமா,
உங்களுக்கு எனக்கு அவ்வளோ சாமானியம் கொடுத்துருவாங்களா?
கொடுக்க மாட்டாங்க.
பேங்க்கில் போனால் எத்தனை டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க. ஸோ இந்த கடன் வாங்குவதுக்கும் அவங்களுக்கு என்ன வேணும்? ஜாதகத்தில் ஒரு யோகம் வேணும். அப்போ பல ஆயிரம் கோடி, பல லட்சம் கோடி கடன் வாங்குறதுக்கு, பணத்தை டேர்ன் ஓவர் பண்ணுறதுக்கு அவங்க ஜாதகத்தில் 8ஆம் பாவம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதெல்லாம் இருக்கிறனால தான் கோடிக்கணக்கில் வாங்கி கோடிக்கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணி கோடிக்கணக்கான லாபங்களை அவங்க அடையிறதுக்கான வாய்ப்பு. எல்லாரும் இந்த மாதிரி அம்பானி மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. பட் அவங்க ஜாதகம்லாம் இந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டியாக இருக்கும். பட் எந்த அளவுக்கு அவங்களுக்கு வருமானங்கள் இருக்கும் அந்த அளவுக்கு அவங்களுக்கு என்ன இருக்கும், எப்பயுமே லோன் இருக்கும். ஏன்னா எத்தனையோ கம்பெனி ஆரம்பிச்சிருப்பாங்க, லோன் வாங்கியிருப்பாங்க, ஷேர்ஸ்லாம் நிறையா இருக்கும், டிவிடெண்டு கொடுக்க வேண்டியிருக்கும், அவங்களும் வாங்கின கடனுக்கு வட்டி கட்ட வேண்டியிருக்கும், லோன் இன்ட்ரெஸ்ட் கட்ட வேண்டியிருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். இதுதான் உண்மை.
Super sir. இப்போ முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா, முன்னாடி இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் திருமண பொருத்தம் வந்து பார்த்தாங்க, எதா இருந்தாலும் ஜாதகம் பார்ப்பாங்க, இல்லைன்னா கண்டிப்பாக பண்ணக்கூடாது. பட் இப்போல்லாம் அது ரொம்ப குறைஞ்சிட்டே வருது இல்லை சார்? வேண்டாம் ஜாதகம்லாம் வேண்டாம், மனப்பொருத்தம் பார்த்தா போதும் அப்படின்றாங்களே, இது வந்து நல்லதா இல்லை கொஞ்சம் ஜாதகம் பொருத்தம் பார்க்கறதும் அவசியமா?
அதாவது இந்த மனப்பொருத்தங்கிற வார்த்தையே எனக்கு புரியல. யாருக்கு யார் மனப்பொருத்தம்? ஒரு பெண்ணுக்கும் பையனுக்கும் ஒரு ஃபேருக்கு மனப்பொருத்தமா, இல்லை பொண்ணுடைய அப்பாவுக்கும் பையனுடைய அப்பாவுக்கும் மனப்பொருத்தமா, இல்லை பொண்ணுடைய அம்மாவுக்கும் பையனுடைய அப்பாவுக்கும் மனப்பொருத்தமாக சொல்லுங்கள். ஒரு பெரிய ஜோசியர் கூட பேட்டியில் இப்படி தான் சொல்கிறார். ஃபஸ்ட்டு பேசிக்கலி ஒன்று தெரிஞ்சுக்கணும், எந்த காலத்துலையுமே இதில் நம்பிக்கை இருக்குது, நமக்கு ஜோதிடத்தின் மேலே நம்பிக்கை இருக்குன்னா பார்க்கறதுல தவறு இல்லை. முதல்ல அதை அந்த காலத்தில் திருமண பொருத்தம் பார்த்துக்கு இன்றைக்கும் பார்க்குறாங்க, எவ்வளோ பேர் பார்க்குறாங்க. ஸோ எவ்வளோ பேர் ஜாதகம் பார்க்குறாங்க, எவ்வளோ பேருக்கு தெரியுது. பட் ஜாதகம் பார்க்காம செய்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு இல்லைன்னா கூட நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிறது. மேரேஜ் லைஃப் எதுக்காக பண்ணுறாங்க? ஹாப்பி மேரேஜ் லைஃபாக இருக்கிறதுக்காக தான் பண்ணுறாங்க. திருமண வாழ்க்கைங்கிறது என்ன இருக்குது? நல்ல ஒரு கணவன் அல்லது மனைவி பவுஸ் கிடைக்கணும், அடுத்து அவங்களுக்கு சந்ததி குழந்தைகள் பிறக்கணும், அதுக்கப்புறம் அவங்களுடைய சர்வீஸ் இதெல்லாம் ஹாப்பியாக இருக்கணுங்கிறது எல்லாமே தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்குது. நான் முதலே சொல்லிட்டு is a free return, Brahma எழுதி அனுப்பிச்சாங்க. ஒரு ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டால் அவங்களோட லைஃப் ஹிஸ்ட்ரி அதில் இருக்குது. ஒரு பெண்ணுக்கு இருக்குது, ஒரு ஆணுக்கு இருக்குது. இவங்க ரெண்டு பேரையும் சேர்க்கலாமா சேர்க்கக்கூடாங்கிறது இறைவன் முடிவு பண்ணுறாரு, அது வேறு. இப்போ 10 ஜாதகம் ஒரு பொண்ணுக்கு வருதுன்னா அதில் எத்தனை பொருத்தம் இருக்குது இல்லைன்னு தான் என்னால் சொல்ல முடியும். இந்த பொண்ணுக்கு இதுதான் பையன், இந்த பையனுக்கு இதான் பொண்ணு அப்படின்னு உறுதியாக சொல்கிறதுக்கு நான் ஒன்றும் கடவுள் இல்லை, பிரம்மா இல்லை. ஆனால் எந்த காலத்துலையும் எப்பயுமே பொருத்தம் பார்க்குறதுலாம் தப்பே கிடையாது. பொருத்தம் இப்போ நிறைய பேர் நீங்கள் கேட்கலாம், பொருத்தம் பார்த்து செஞ்சதெல்லாம் நல்லா இருக்கா, சந்தோஷம் வாழ்ந்துருக்காங்களா, டைவர்ஸ் ஆயிருக்கான்னா அது பார்க்கக்கூடிய ஜோதிட பொறுத்து இருக்குது.
ஆமா,
நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, நம்முடைய ஜாதகத்திலேயே ஒரு ஆண் ஜாதகத்தில் இருந்தால் இவனுக்கு கல்யாணம் ஆனால் மேரிட்டல் லைஃப் நல்லா இருக்குது அப்படின்னு இருக்கும், கிட்ஸ் இருக்குது, குழந்தை இருக்குன்னு இருக்கும். அதே ஒரு பெண் ஜாதகத்தில் எடுத்துகிட்டா அவளுக்கு மேரேஜ் லைஃப் நல்லா இருக்காது, செப்பரேஷன் இருக்குது, டைவர்ஸ் இருக்குது, மோர் தென் ஒன் மேரேஜ் இருக்குது, இவளுக்கு சின்ன வயசில் அஃபையர் இருக்குது, லவ் பிரேக்கப் ஆயிரும் அல்லது லவ் சக்ஸஸ் ஆயிரும். இது பெண் ஜாதகத்தில், ஆண் ஜாதகத்தில் எல்லாருடைய ஜாதகத்துலையுமே இருக்கும். ஸோ மோர் தென் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்பு இருக்குது, இப்படி எல்லாமே அந்த ஜாதகத்தில் இருக்குது. ஸோ இதை வந்து ஜோதிடர்கள் பார்த்து கரெக்டாக அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லணும், இல்லை சம்மந்தப்பட்ட ஆண் பெண் எல்லாத்தையும் கரெக்டாக கொண்டு போனால் போதும். பெரும்பாலும் இதை பார்க்குறதில்ல, சொல்கிறது இல்லை. ஸோ சொல்லாமல் அவங்க மேட்ச் பண்ணும்போது நடைமுறை வாழ்க்கையில் எவ்வளவோ கேரக்டர்ஸ் விஷயமா பரவாயில்ல வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு சில நிறைய கேசஸ் வந்து செப்பரேஷன் ஆயிடுது, டைவர்ஸ் ஆயிடுறது காரணம் இதுதான்.
பிரச்சனை.
ஸோ ஒரு ஆண் பெண் ஜாதகம் யாராக இருந்தாலும் அவங்க ஜாதகத்தில் பிறப்புலேருந்து இறக்கி வரணும் ஆல் ஹிஸ்ட்ரியும் இங்கே இருக்குது. அதை ஸ்டடி பண்ணுறது தான் ஜோசியருடைய வேலை. அதை ஸ்டடி பண்ணுறது இல்லாத போது தான் இது மாதிரியான தவறுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆமாம்,
கண்டிப்பா. இப்ப நீங்க அஃபைர்ன்னு சொன்னோன்னா கண்டிப்பா அந்த கேள்வி கேட்கணும். இப்ப இருக்கிற நடைமுறையில அது ரொம்ப வந்து சகஜம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தரோட ஜாதகத்துல வந்து இவருக்கு அஃபைர் இருக்கு, நிறைய கண்டிப்பா இருக்கும் அப்படின்றத எப்படி கணிக்க முடியும் சார்?
இதெல்லாம் ஜோசியத்தில் பார்த்தாலே தெரிஞ்சுன்னு இப்போ சொன்னவங்களுக்கு புரியாது. ஸோ ஒரு ஜாதகத்தில் ஒரு ஒரு ஒன்றும் வேண்டாம், ஒரு பையனுடைய ஒரு ஆண் பெண் ஜாதகம் யாராக இருந்தாலும் ஏழாம் இடங்கிறது அவங்களுக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரை சொல்லக்கூடிய இடம் ஜோதிடத்தில் ஏழாம் இடம். அடுத்து இந்த அஃபயரை சொல்கிறது அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம் is temptation, பார்த்தவொடனே வர்றதான லவ், ஒரு உணர்வுகளை தூண்டுவது காதல் 5. ஸோ இந்த அஞ்சாம் இடம் அந்த பொண்ணுடைய ஆண் ஜாதகத்தில் எங்கேயோ இடத்துல தொடர்புகள் இருந்தால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அஃபயர். இந்த அஃபயருங்கிறது apart from caste and religion, before marriage or after marriage.
நான் சொல்ல வர்றது before marriage or after marriage, திருமணத்துக்கு முன்னோ அல்லது பின்னோ ஏதோ ஒரு விதத்தில் இது மாதிரி கிரகம் இருந்தால் வர்றதுக்கான வாய்ப்பு. இந்த அஃபயர் சக்ஸஸ்ஃபுல் ஆகி அது மேரேஜில் முடியும்னா அந்த ஜாதகத்தில் இருக்கும். ஸோ அவங்களுடைய கணவன் ஸ்தானத்தில், மனைவி ஸ்தானத்தில், அந்த பொண்ணு ஜாதகத்தில், பையன் ஜாதகத்தில் 7ஆம் இடம் லவ் அஃபயர் வந்து சக்ஸஸ் ஆகி அது மேரேஜில் முடியுறது 11ஆம் இடம். ஸோ 11ஆம் இடங்கிறது நம்முடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தி ஆகுறது. அதனால தான் அதை சனிக்கு கொடுத்தாங்க. அதனால தான் இப்போ சொன்னேன், சனியினுடைய ஒரு பகவானுடைய அனுகூலம் இல்லாமல் இந்த உலகத்தில் ஒரு சின்ன அணு கூட அசையாது. இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம். இந்த உலகத்தில் பிறந்த ஆண் பெண் அத்தனை பேருக்கும் ஜாதி மதம் என்னன்னு கடந்தது. அவருடைய அனுகூலம் தான் வேணும் எல்லாருக்குமே. அந்த அனுகூலத்துக்கு அந்த 11ஆம் இடத்தை செய்யக்கூடியவர் சின்ன ஆசையிலிருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தி பண்ணக்கூடியவர் சனி பகவான். அவர் வந்து நம்முடைய இந்த மேரேஜ் லவ் பண்ணுறவங்களெல்லாம் சக்ஸஸ் பண்ணால் அவங்க ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருக்கணும். இல்லைன்னா லவ்வில் பிரேக்கப்பு, நிறைய பிரச்சனைகள், சக்ஸஸ் ஆகாத சூழ்நிலைகள். சில பேர் 2 அஃபயரு, 3 அஃபயரு, அது பிரேக்கப் ஆயிடுச்சுங்கிறதெல்லாம் இப்போ சாதாரணமாக டிஃபன் சாப்பிட்ட மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ஆமா,
ஸோ இதெல்லாமே இதுக்கெல்லாம் காரணம். அது இது ஒன்று இருந்தால் கூட இன்னொன்று இப்போ இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். ஸோ சுக்கிரன் தான் இந்த அஃபயருக்குரிய மெயினான கிரகம். அடுத்து இந்த பிரேக்கப் ஆகிறதுக்கெல்லாம் ராகு. ஸோ ராகு கேதெல்லாம் வந்து பிரேக்கப்பை வந்து அதிகமாக உருவாக்கக்கூடிய கிரகம். கேது அப்படின்னாலே அது ஜோட சாஸ்திரத்தில் ஒரு ஞானக்காரகன், அதுதான் தெரியும். ஆனால் அதுதான் கிரிமினல் காரகன் நிறைய பேருக்கு தெரியாது.
ஐயோ
ஸோ அதுதான் பிரேக். எப்பயுமே Ketu is a separating planet, பிரிக்கக்கூடிய கிரகம். ஸோ அவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அஃபயர் இருந்துக்கிட்டே இருக்கும், அதை பிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அஃபயர் வந்துக்கிட்டே இருக்கும், பிரேக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் தான் காரணம். ஸோ ஒரு ஆண் ஜாதகமாக இருக்கட்டும் பெண் ஜாதகமாக இருக்கட்டும், அஃபயர் இருந்தால் கூட அது சக்ஸஸ்ஃபுல்லாகி மேரேஜில் முடியுமாங்கிறது அவங்க ஜாதகத்தில் இருக்குது. ஸோ ஒருவேளை சின்ன வயசில் அஃபயர் இருந்து அது சக்ஸஸ் ஆகாமல் மேரேஜில் முடிஞ்சிருந்தால் கூட ஏதாவது ஒரு விஷயத்தில், இப்போ நம்ம எவ்வளவோ வயசில் பார்க்குறோம், 40 வயசில் அஃபயரை பார்க்குறோம், 52 வயசில் ஆண் பெண் அஃபயரை பார்க்குறோம், 62 வயசு அம்மாவுக்கு அப்பாவுக்கு இந்த மாதிரி அஃபயரை பார்க்குறோம்.
சகஜமாயிடுச்சு
இதெல்லாம் கிரகத்தினுடைய தன்மை.
தாக்கங்கள்.
அந்த காலத்தில் வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தது. இப்போ காலம், கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, மாஸ் கம்யூனிகேஷன், ராகு கேதுடைய தொடர்பு, இறைநேசனுடைய தாக்கம் மிகப்பெரிய லெவலில் இந்த சமுதாயம் மாறுபட்டு இருக்காதான் காரணம்.